கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோபு பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் யோபு அவர்கள் சொல்லும்போது கர்த்தர் அவரோடு பேசுகிறார். கடைசியில் அந்த சில அவருடைய சோதனை காலம் முடிஞ்சு பேசும் சொன்ன வசனம் இது. அவர் சொல்லும்போது தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடாது. நம்ம வாழ்க்கையிலுமே கர்த்தர் ஒரு காரியம் சொல்லியிருந்தாருன்னா எந்த சுச்சுவேஷன், எந்த காலங்கள், எந்த காலமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஆபிரகாமுக்கு குமாரன் ஈசாக்கை கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லும்போது அவருக்கு கண்டிப்பாக கொடுப்பார், கண்டிப்பாக கொடுத்தார். ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலுமே கர்த்தர் கொடுப்பார். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது கர்த்தருக்குள் இருக்கிறோமா அதுதான் செய்யணும். அதுமாதிரி கர்த்தர் செய்ய தடைப்பட்ட இப்போ கர்த்தருடைய காரியம் கர்த்தரோட செய்யணும்னு நினைக்கிறாரு, நம்மளுடைய காரியங்கள் ஏதாவது ஒன்று தடையாக நிற்குமா அப்படிங்கிறத நிற்கவே நிற்காது. அது சில காரியங்கள் த காலதாமதம் ஆகலாம், ஆனால் கர்த்தர் செய்யணும்னு நினைச்ச காரியம் இந்த பூமியில தடைப்படாது. ஸோ அதுக்கு நம்ம ஒரு விசை நம்ம கர்த்தருடைய கரத்தில் அடங்கியிருப்போம். கண்டிப்பாக உங்களுடைய அந்த யாரெல்லாம் எந்தெந்த காரியத்தை ஜெபித்துட்டு இருக்கீங்களோ, சிலவங்க பொருளாதார காரியத்தை ஜெபிக்கலாம், இல்லை பிள்ளைக்கு கற்பத்தின் கனிக்காக, சொந்த வீட்டு காரியங்களுக்காக, ஓ வேலைக்காக, உலக ரீதி அநேக காரியங்கள் கேட்பீங்க. ஆனால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு காரியம் செய்ய நினைக்கும் போது அதை தடுக்க யாராலும் முடியாது. கண்டிப்பாக நடக்கும். நம்ம செய்ய கத்த நம்ம நம்ம முழுமையாக கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக இந்த இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார். உலகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த அவங்க பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.